வணக்கம். காலத்தின் அறைகூவல். தீராண்மை வேரேறிய தீந்தமிழே, மேலாண்மை முகடுகண்ட பைந்தமிழே, சீரோடு நாமாண்ட சிந்தை பெருங்கனவே, பாரோடு நோகிலும் மீளாது எங்கள் சாபத்துயரே. சிங்கை நகர்கொள் தஞ்சை வீரர்கள் போல சீறிக் கிழித்த வீரமறவர் கதைகள் யாவுமே வீணர்கள் நாவூறும் எச்சிலானதை நான் ஏற்கேன். காவியமீறாய் கனவாடும் பெரும் தவமன்றோ அது. களியாட்ட மைதானத்தின் ஒப்பந்தமாய் கந்தக வரலாறுகள் கேவலப்பட்டு நிற்கிறது என்று. தாயை திருடியும் தான் வாழ புத்தியுமான சுத்துமாத்து வித்துவங்களை மனமென்றுமே ஏற்காது. வெள்ளை கொடிக்குத் தெரியும் அன்று குருதியாற்றில் நிச்சயம் குளிப்போம் என்று. நச்சுக்குவளை வாய்களும் நன்கறியும் வஞ்சகர் கூட்டம் வாழத்தாம் தேவையென்று. கடல் தாண்டி உயிர் பேணி வளமான சுகம் நாடி இதமான கதை பேசி இயப்பியலை உரைக்கும் அதிக வீரர்களில் எல்லைப்புலத்து தியாகம் அறியாதோரே பலர். உலகிற்கு வீரமொழியை உரைத்த தூரிகைக் கொடியின் தும்புகளில் கரைபடிந்து கனகாலமாகிவிட்டது. காலம் எதையுமே மாற்றுமென அன்னை தேசத்தின் அறைகூவல் எங்கள் ஆணிவேரையே அறுத்துவிட முனைகிறது. எங்கள் ஆணிவேரையே அறுத்துவிட முனைகிறதே. அதனால் தான் சொல்கிறேன், போராடக் கற்றுக்கொள். விதைப்பவைகள் யாவும் முளைப்பதில்லை, முளைத்தவைகள் எல்லாம் நிலைப்பதில்லை. முளைப்பதன் நிலைப்பதன் தெளிவரின் நின்னை விட காலத்திற்கே உசிதமானது. தோழனே, விதை விருட்சம் இரண்டையும் தீர்மானிக்கும் அந்த காலத்துடன் போராடத் துணிய வேண்டும். கதை எதுவென காலம் உணர்த்தும் சிரசுகளில் புதைந்தால் எழுந்து வருவதே உன் பணி. போராடக் கற்றுக்கொள் அன்பனே. நீ போகும் தடங்களெங்கும் மலராசி கிட்டாது. முட்களில் கீறல்களைத் தாண்டி நடந்திடு. பட்டவைகளை பாரமாக்காதே, பாடமாக்கு, உன் பலமாக்கு. லட்சம் விந்தணுக்களின் போராட்டத்தில் இயல்பெடுத்த ஜீவராசிகளின் உச்சம் நாம். அங்கேயே உன் போராட்டத்தின் ஆரம்பம். அதனால் தான் சொல்கிறேன், போராடக் கற்றுக்கொள். தமிழ் தேசியம் என்பது இறப்பில்லாத விழுதறிந்த பெருவிருட்சம் அது. சில காலத்தில் பல வழிப்போக்கர்கள் வருவதும் இளைப்பாறுவதும் வழமையான விடயம்தான். சிலர் மரத்தடியில் அமர்ந்து தம்மை அடையாளமிட அரங்கத்திரையிடுவார். சிலரோ இயற்கை சேவை எனக் கூறியபடி அப்பப்போ நீரூற்றி விலாசம் தேடுவார். ஆனால் எல்லோரது பாசாங்கை பார்த்தும் மௌன மொழியாய் காலங்களை கடந்து நிற்கும் தமிழ்த் தேசிய பெருவிருட்சம். அதை நட்டவன் அவனோ, காத்தவன் அவனோ, உரமிட்டவன் அவனோ, யாருக்கும் தெரிவதில்லை உண்மையின் மறுமுகம். யாரும் வரலாம், அடைக்கலம் உண்டு. யாரும் நீங்கலாம், மறுப்பில்லை. இலையுதிர் காலம் வசந்த காலம் தாண்டி ஒற்றை தமிழன் இருக்கிற வரையில் அதே தமிழ்த் தேசியம் அதே இடத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். நன்றி. அடங்காப்பற்றிலிருந்து கலை இளவரசன் கலாநிதி Vanniyoor Senthooran.